உங்களுக்கு ஒரு ஆச்சரியமான விஷயத்தை இடத்த காப்பிக்கிறேன், வாங்க. இந்த பகுதி வந்து இப்போ நான் இருக்கிற மேலூர்ல நான் பிள்ளைல ஸ்கூலுக்கு போகும்போது இங்கே தான் போவேன். ஆனால் பாருங்க, இயற்கை இடம் வந்து யாரோ பிளாட் போட்டிருக்காங்க. அந்த இடத்துல இயற்கை தர கொடைன்னு சொல்லுவாங்களே பாருங்க, இதுதான் துத்தி இலை. துத்தி இலைக்கு இப்ப இருக்கிற ஜென்ரேஷனுக்கு தெரியல. இது வந்து இப்ப இது சரியில்லாம இருக்கு. பூ வந்து இந்த மாதிரி மஞ்சளா இருக்கும். ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன் துத்தி இலையை பத்தி. இந்த காய் வந்து டயர் மாதிரி இருக்கா, வித்தியாசமா இருக்கா, இப்படிதான் இருக்கும். அதாவது ஆமா, அதாவது இதுல என்ன பெனிஃபிட் அப்படின்னா துத்தி இலையில இது யாரும் பயன்படுத்தல. நேரா போய் ஏதாவது பிரச்சனை போய் மெடிக்கல் ஷாப் நிக்கிறாங்க. ரெண்டு இலை இந்த பாருங்க, இது ரெண்டு இலையை பறிச்சுக்கிட்டு கழுவிட்டு ரெண்டு ரெண்டு சின்ன வெங்காயத்தை சாப்பிட்டா மூலத்துல ரத்தம் போகுதுல, மூலம் வந்து அவங்க இன்னைக்கு பூரா ரத்தம் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு நைட்டு சாப்பிட்டா நாளைக்கு காலைல நின்றும். எப்படி இவ்வளவு ஒரு அதிசயமான மருந்து. ஆனா இங்க சாதாரணமா கிடக்கு. இங்க பாருங்க, இந்த ஏரியா பூரா ரொம்ப ஆனா ஃபுல் அண்ட் ஃபுல்லா பாருங்க, எல்லாமே துத்தியால தான். இங்க ஒரு மெடிக்கல் ஷாப்ல போட்டிருக்கு பாருங்க, துத்தி இலை கசாயம் தைலம், ஆசனவாய் எரிச்சல் வலி உள்மூலம் மலச்சிக்கலுக்கு ஒரு அருமையான மருந்து தைலமே வந்திருக்கு பாருங்க. நம்ம அங்க இருக்கிற அந்த இலைய சாப்பிடுறதுக்கு, இலைய சாப்பிடுற தெரியாதவங்க, அந்த நாலேஜ் இல்லாதவங்க, இல்ல அதுக்கு ஒரு விதமா யோசிக்கிறவங்களுக்கு தைலம் நம்மளை சுத்தி எல்லாமே இருக்கு. அதான் சொல்ல வரேன், நம்மளை சுத்தி எல்லாமே இருக்கு. நீங்க அதை சாப்பிட்டாலே இந்த தைலம் கிளம்லாம் சாப்பிட வேண்டிய அவசியமே இல்லை.